ஸ்ரீ மகாலட்சுமி காயத்ரி மந்திரம். வறுமை நீங்கி செல்வம் பெருக. ஓம் மகாதேவ்யை ச வித்மகே விஷ்ணு பத்னியை ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். மகாதேவியே, லக்ஷ்மியே, விஷ்ணுவின் பத்னியே, உன் பார்வை என் மீது விழட்டும், வரமருள் தாயே. ஓம் கமலவாசின்யை ச வித்மகே பத்மலோசன்யை ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். தாமரை மலர் மீது அமர்ந்திருக்கும் தாயே, உன் பதுமவிழி என்னையும் பார்க்கட்டும், வறுமை விலக வரமருள் தாயே. ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி காயத்ரி மந்திரம். குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக. ஓம் பால ரூபாயை ச வித்மகே ஸதாநவ வர்ஷாயை ச தீமகி தன்னோ பாலா பிரச்சோதயாத். மழலை வடிவான மாதாவே, அழல் கண் அரணின் தேவியே, கருணை மழை பொழியும் பாலா திரிபுர சுந்தரியே போற்றி. ஓம் ஸ்ரீ மீனாட்சி காயத்ரி மந்திரம். வாழ்வில் உயர்வுகள் பெற்றிட. ஓம் திரிநேத்ரிணி ச வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ மீனாட்சி பிரச்சோதயாத். முக்கண்ணனின் பத்தினியே, உன் அருளால் நாளும் மண்ணுயிர் காக்கும் மீனாட்சியே போற்றி.